Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் பசங்களுக்கு ஸ்பெஷல் லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார் சாதம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து புளியோதரை, சக்கரை பொங்கல், அப்புறம் லெமன் சாதம், சுண்டல், கருவேப்பிலை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பாயசம், மாங்காய் சாதம், ஒயிட் ரைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய், இல்லை ஊறுகாய் மிளகா, இது கொத்தவரங்காய் வத்தல், அப்புறம் அப்பளம், இது வந்து புளிக்காய்ச்சல். ஸோ இன்றைக்கி ஒரு ஆர்டர் பண்ணோம். ஸோ இந்த ஆர்டரில் கொஞ்சம் பசங்களுக்கு டேஸ்ட்டுக்காக இப்போ தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தான் நாங்கள் லஞ்சே சாப்பிட போகிறோம். ஸோ ஹிதியா, பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. Okay, thank you friends.